கர்த்தரின் பரிசுத்த ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி பன்னெண்டு ஒன்று ரெண்டு. ஆமென். இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம். அவர் கர்த்தருக்கு பயந்த க அவருடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்து நடக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்றார் ஆண்டவர். ஸ்தோத்திரம். அவர் அவன் வந்து பூமியில் பலத்திருப்பானா, செம்மையானவர்கள் வம்சம் ஆசீர்வதிக்கப்படுமா. நான் நல்லவர்களாக நல்ல செய்கைகளையே நாம் எப்பொழுதும் செய்து ஆண்டவருக்கு பிரியப்படுத்துவோமாக. ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்போமாக. அவர் நம்மையும் நாம் குடும்பத்தையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.